எல்லா தகுதியான ஊரும் தான் இது.
ம்.
நம்ம தஞ்சாவூர் மாதிரி நம்ம ஊரும் நிறையா பரப்பளவுலேயும் மிகப்பெரியது.
ஆ.
அது மட்டும் இல்லாமல் எல்லாமே இங்கே கிடைக்கிது.
ம்.
இன்னும் நிறையா பெரிய பெரிய இண்டஸ்ட்ரியிலேருந்து பெரிய பெரிய பிராண்ட்ஸ் முதற்கொண்டு வராங்க.
ம்.
கும்பகோணம் மாவட்டமாக மாறுனுச்சுன்னா நல்லது தான்.
எங்கள் ஊர் மாவட்டம் ஆகிறதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் தான் சார். எங்கள் ஊரில் மட்டும் என்ன இல்லை, கோயில் இருக்குது, எல்லாமே இருக்குது.
ம்.
அதனால் எங்கள் ஊர் மாவட்டம் ஆகிறதுல எங்களுக்கு ரொம்பவே மிகப்பெரிய சந்தோஷம் அது.
கும்பகோணம் மாவட்டமாக ஆக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. உங்களோட கருத்து கோரிக்கை என்னண்ணா?
கும்பகோணத்தை வந்து மாவட்டமாக ஆக்கிறது ரொம்ப நல்லது.
ம்.
கும்பகோணம் ஒரு கோயில் நகரமாக இருக்குது. இங்கே என்ன வசதி இல்லை, எல்லா வசதிகளும் இருக்குது.
ம்.
அதை வந்து தமிழ்நாடு அரசு ஏற்று அது நல்லா செஞ்சிச்சுன்னா நம்மளுக்கு எல்லாருக்குமே எல்லா வசதிகள் நல்லா ஏற்படும்.
ம். ம்.
என்னுடைய கருத்து.
உங்களோட கருத்து கும்பகோணம் மாவட்டமாக வந்தால் பெஸ்ட்டு தான்
ஆ, கும்பகோணம் மாவட்டம் தான் பெஸ்ட்டு தான் sir.
உங்களுக்கு.
Ah okay sir, thank you.
சரி. Sir, Kumbakonam மாவட்டமாக ஆக்கணும்னு சொல்லியிருந்தாங்க.
ஆமாம்,
இன்னும் ரெடி பண்ணலை. என்ன உங்களோட கருத்து?
அதான் சொல்லி அறிவித்தாங்க.
ம்.
அறிவித்த இது வந்து அது ம ம தேவையே இல்லாமல் மயிலாடுதுறை மாவட்டமாக்கினாங்க. ஆனால் கும்பகோணம் மாவட்டம் வந்து தொ- தொழில் தொ- தொழில் நகரம் ஒன்று, ரெண்டாவது கோயில் ந நகரம், ரெண்டுமே இருக்குது.
ம். ம்.
இது க- ஹா இது வந்து தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்கே. இது வந்து இப்போ இருக்க Thanjavur district heart of the சிட்டின்னு சொல்லலாம் கும்பகோணத்தை.
ம்.
அதனால் கண்டிப்பாக இதை மாவட்டமாக ஆக்கணும்.
ம்.
அதுக்கு ஒரு அதுக்கு தேவையான நடவடிக்கைகளை வந்து அரசியல் கட்சிகள் முனைப்புடன் செயல்படணும்.
கும்பகோணம் மாவட்டமாக ஆக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதோட உங்களோட கோரிக்கை எப்படி?
ஆ தாராளமாக ஆகலாம் ஜி. அதுக்கு எல்லா தகுதியான ஊரும் தான் இது.
ம்.
நம்ம தஞ்சாவூர் மாதிரி நம்ம ஊரும் நிறையா பரப்பளவுலேயும் மிகப்பெரியது.
ஆ.
அது மட்டும் இல்லாமல் எல்லாமே இங்கே கிடைக்கிது.
ம்.
இன்னும் நிறையா பெரிய பெரிய இண்டஸ்ட்ரியிலேருந்து பெரிய பெரிய பிராண்ட்ஸ் முதற்கொண்டு வராங்க.
ம்.
அதனால் தாராளமாக கண்டிப்பாக ஆகலாம். இன்னொன்று அரசியல் சைடு அவ்வளோ தூரம் இன்வால்வ் ஆக வேணாம்.
ம்.
இன்னும் லேண்ட் வச்சுருக்கிறவங்க அவங்களோட வேல்யூவும் இன்னும் டபுள் எக்ஸுக்கு அவங்க சேல் பண்ணலாம்.
ம்.
அதனால பெரிய பெரிய தலைவர்களோட கோரிக்கை அதுவாக கூட இருக்குது.
ம்.
அது கொஞ்சம் அரசியல் ரீதியாக வரும். ஆனால் நீங்கள் கேட்ட கேள்விக்கு தாராளமாக ஹண்ட்ரட் பர்சன்ட் மாவட்டமாக ஆக ஆக தகுதியுள்ள ஊர் நம்ம ஊருக்கு கண்டிப்பாக.
ம். கும்பகோணம்.
என்ன ரோசல், அதுக்கேற்ற மாதிரி பரப்பளவும்
ம் ஆமாம் ப்ரோ. ஆ இப்போ கோயில் நகரம்னு சொல்லிட்டு வேர்ல்டு ஃபுல்லாக ஃபேமஸ். டெம்பிள் சிட்டின்னு போட்டாலே நம்ம கும்பகோணம் தான் ஃபஸ்ட்டு வருது.
ம்.
அப்படிங்கிறப்ப தாராளமாக ஆக்கலாம் ப்ரோ. கும்பகோணத்தில் எல்லாமே இருக்குது.
ம்.
அவ்வளோதான் ப்ரோ.
கண்டிப்பாக கும்பகோணமும் மாவட்டமாக ஆக்குனா பெஸ்ட்டு தான்.
ஆ பெஸ்ட்டு ப்ரோ.
தாராளமாக ஆகலாம் கண்டிப்பாக.
எல்லா தகுதியுமே இருக்குது ப்ரோ.
அதனால் நிறைய பலன்களும் இருக்குது.
கண்டிப்பாக ஆக்கலாம்.
நடுத்தர மக்களுக்கும் இல்லாமல் எல்லா சாமானிய மக்களுக்கும் அதனால் பலன்கள் நிறையா இருக்குது. இன்னும் நிறையா மாவட்டமாக வரப்போ அதுக்கேற்ற ஸ்கீம்ஸு, அதுக்கேற்ற அலோகேட் எல்லாமே பண்ணுவாங்க கவர்மெண்ட் சைட்லேருந்தும். அதனால் கண்டிப்பாக மாவட்டமாக வர்றது நாங்கள் விரும்புவோம். ஆசையாக கும்பகோணமாக கண்டிப்பாக எதிர்பார்க்குறோம்.
எதிர்பார்க்குறோம் இன்ஷா அல்லாஹ்.
Okay thank you.
கண்டிப்பாக கண்டிப்பாக. Thank you.
Thank you.
ஆ வணக்கங்க.
வணக்கம் வணக்கம், சொல்லுங்கள்.
கும்பகோணம் மாவட்டமாக ஆக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. என்ன உங்களோட?
பல பல வருஷமாக போய்கிட்டு தான் இருக்குது.
ஆ.
கும்பகோணம் மாவட்டமாக மாறுனுச்சுன்னா நல்லது தான். ஏன்னா ரொம்ப வருஷமாக போய்கிட்டு இருக்குது. இது கோவில் நகரம் நகரமாக இருக்குது. ஏன்னா இருக்கிற ஒரு மொத்த கோவிலும் இந்த பக்கம் தான். ஏன்னா கும்பகோணத்துக்கும் உண்டான ஒரு பேர் போனது. இதில் வந்து மாவட்டமாக மாறுனுச்சுன்னா எல்லாருக்கும் ஒரு பெனிஃபிட்டு. இங்கே எதுவும் இங்கே இல்லைன்னு கிடையாது, எல்லாமே இருக்குது, அனைத்துமே இருக்குது.
அனைத்துமே இருக்குது.
ம்.
நீர் வளத்துலேருந்து என்ன துறை வேணும் எல்லா துறையும் இங்கே இருக்குது.
ம்.
நான் மக்களும் அதிகமாக இருக்கிறதுனால இந்த இடத்துக்கு வந்து ஒரு மாவட்டமாக மாறுறது ஒரு சந்தோஷமான செய்தி. ஆனால் அது வரணும், கூடிய சீக்கிரம் விரைவாக நடக்கணும். அது மக் ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும்.
வந்தால் பொதுமக்களுக்கு நல்ல ஒரு பெனிஃபிட் இருக்கும். எல்லோரும் இப்போ கும்பகோணம் பக்கத்தில் இருக்கிறதுனால எல்லா மக்களும் வருவாங்க.
ம்.
இங்கே திருவாரூர் மாவட்டத்திலேருந்து வேறு கொஞ்சம் லாங் டிஸ்டன்ஸில் இருக்கிற மாவட்டம்லாம் இருக்குது. வலங்கைமான் தாலுக்காலாம் இருக்குது.
ம்.
அதெல்லாம் கும்பகோணத்தில் இணைஞ்சிச்சின்னா இன்னும் நல்லாயிருக்கும், எல்லாம் பக்கமாக இருக்கும்.
நல்லா
மேக்ஸிமம் இங்கே ரெண்டு கிலோமீட்ரு பக்கத்தில் அந்தாண்ட போயிட்டோம்னா திருவாரூர் மாவட்டம் ரெண்டு கிலோமீட்டருக்கு அந்தாண்ட. ஆனால் இங்கே இருக்கிறது பார்டருங்கிறது கும்பகோணம் தான்.
பார்ட்ரு கொடுத்தா ரொம்ப நல்லாயிருக்கும்.
ம்.
ஆனால் பார்த்தோம்னா ரெண்டு கிலோமீட்டருக்கு அந்தாண்ட பார்த்தோம்னா ஃபுல்லாக திருவாரூர் மாவட்டம் தான். இங்கேருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் தூரம் போனோம்னா தஞ்சாவூர் மாவட்டம்.
ம்.
ஆனால் இருக்கிறது எல்லாமே இங்கே கும்பகோணத்து தான்.
பார்டருங்கிறதுனால கொடுத்தா கொஞ்சம் பெனிஃபிட்டு. கும்பகோணம் பக்கங்கிறதுனால எல்லாருக்கும் நல்ல யூசேஜாக இருக்கும்.
யூசேஜாக இருக்கும். வந்தால் நீங்கள் பெஸ்ட்டாக நினைக்கிறீங்க.
ஆமாம்,
பெஸ்ட்டாக நினைக்கிறோம்.
ஓகே
சரி, thanks.
Madam, Kumbakonam மாவட்டமாக ஆக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. உங்களோட கருத்து கோரிக்கை?
எங்கள் ஊர் மாவட்டம் ஆகிறதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் தான் சார். எங்கள் ஊரில் மட்டும் என்ன இல்லை, கோயில் இருக்குது, எல்லாமே இருக்குது.
ம்.
அதனால் எங்கள் ஊர் மாவட்டம் ஆகிறதுல எங்களுக்கு ரொம்பவே மிகப்பெரிய சந்தோஷம் அது.
ம். ஏன்னா இப்போ மாவட்டமாக ஆக்குறேன் மாவட்டம் ஆக்குறோம்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க, இன்னும் ஆக்கலையே. அதனால உங்களோட கோரிக்கை?
என்ன சீக்கிரமாக ஆக்குனா, கூடிய சீக்கிரத்தில் ஆக்கிட்டால் எங்களுக்கு ரொம்ப சௌகரியமா இருக்கும்.
நம்ம கண்டிப்பாக சௌகரியம்.
ம். கண்
சரி, வந்தால் பெஸ்ட்டு தான் உங்களுக்கு.
ஆமாம், ரொம்ப பெஸ்ட்டு தான் இருக்கும். ஏன்னா இப்போ மாவட்டம்னு ஆக்கிட்டாங்க அப்படின்னாலே நிறையா ஸ்பெஷல் ஐட்டம்லாம் வந்துடும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா.
ம்.
அதனால் பொதுமக்களுக்கு அதெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
பொதுமக்களுக்கு.
ஆ அதனால் அது எங்களுக்கு நல்ல ஒரு இது தான்.
ஓகே மேடம்.
அதை சீக்கிரமாக பண்ணி கொடுத்தா அது நல்லாயிருக்கும்.
ஓகே மேடம், சரி.
Okay sir.
Sir, Kumbakonam மாவட்டமாக ஆக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. உங்களோட கருத்து கோரிக்கை சார்?
ஆ ஆக்கலாம் சார்.
நாங்களா இதில் இது வரைக்குமே என்ன நடவடிக்கை ஸ்டெப் எடுக்கல, எதனால்?
எடுக்கலை, பட் இங்கே வந்து அனைத்து வசதியும் இருக்குது சார் கும்பகோணத்தில்.
ஆ.
அதனால் எல்லோரும் ஆசைப்பட்றோம் கும்பகோணம் மாவட்டம் ஆகலாம் அப்படின்னு.
ஆ. ஆ. கண்டிப்பாக வந்தால் உங்களுக்கு பெஸ்ட்டு தான்.
பெஸ்ட்டு தான் சார்.
சரி சார்.